அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில பொறுப்பாளர் பாண்டியன் அவர்கள்.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு எனது வணக்கங்கள். எந்தவித சமூக ஏற்றத்தாழ்வுகளும் இன்றி சக தமிழ் குடிகளின் முன்னேற்றத்திற்காக ஒன்று திரண்டிருக்கக்கூடிய இந்த தாய் தமிழ் உறவுகளோடு ஒருவனாக நிற்பதில் நான் பெருமைப்படுகிறேன். பழங்குடியினருடைய மேம்பாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொதுமக்களின் மேம்பாடுமே கல்வி மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு, இந்த இரண்டு மேம்பாடுகளுடைய அடிப்படையில் தான் இருக்கிறது. எந்த சமூகமும் எந்த மக்கள் கூட்டமும் இந்த கல்வி மேம்பாடு மற்றும் பொருளாதார மேம்பாடு இந்த இரண்டு மேம்பாடுகளிலும் சரியாக முன்னேறினாலே ஒட்டுமொத்த சமூகமும் முன்னேறும் என்பதே அடிப்படை. இதன் அடிப்படையில் இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் பல்வேறு வகையிலான திட்டங்களை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே தீட்டி செயல்படுத்தி வருகிறது. இருந்தாலுமே பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்த பிறகும் கூட எந்தவித முன்னேற்றமும் நாம் எதிர்பார்த்த வகையில இல்லை. இதற்கான ஒரே காரணம் என்பது வெறுமனே திட்டங்களை தீட்டி அண்ணன் சொல்வது போல நிதிகளை ஒதுக்கி மட்டும் வைத்துக் கொள்வது மட்டும்தான். ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது கல்வி முன்னேற்றத்திற்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக அப்படின்னா அது இறுதியாக மக்களிடம் கொண்டு சேரும் வகையில் வரைக்கும் அந்த திட்டம் தீட்டப்பட வேண்டும். ஆனால் இங்கு அந்த மாதிரி திட்டம் தீட்டப்படுவது இல்லை. இதை மாற்றுவதற்காகத்தான் நம்மளுடைய அண்டை மாநிலங்கள்ல சேவை பெறும் உரிமை சட்டம் என்கிற ஒரு அருமையான சட்டம் நடைமுறையில் இருக்கு. அந்த சட்டம் மூலமாக ஒரு சேவையை அரசு தீட்டுகிற ஒரு திட்டத்தை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கும் போது சரியான நேரத்திலோ அல்லது சரியான முறையிலேயோ கொண்டு சேர்க்காவிட்டால் சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு பெனால்டி, அபராதம் விதிக்கும் வகையில் அந்த சட்டம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அம்சங்கள் சட்டத்தில் இருக்கு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த சட்டத்தை கொண்டு வரல. அட்லீஸ்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு 4 என்னென்ன சேவைகளை மக்களுக்கு இந்த அரசு வழங்குது, அதை எப்படி மக்கள் பெறுவது அப்படின்ற ஒட்டுமொத்த விவரங்களையும் ஒவ்வொரு அரசு அலுவலகம் வாரியாக வெளியிட சொல்லுது அந்த சட்டப்பிரிவு. அதையாவது செயல்படுத்தலாம், அதையும் இந்த அரசு செயல்படுத்தல.
இப்ப அதையெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வச்சுட்டு நாடகம் போடுவதற்காக, மக்கள்கிட்ட அவர் நல்லது செய்வதா காட்டிக்கிறதுக்காக முதல்வரின் முகவரி அப்படின்னு சொல்லி ஒரு தனித்துறையை உருவாக்கிட்டார் நம்ம முதலமைச்சர். உருவாக்கி ஒவ்வொரு நாடகமா வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார். முதல் கட்டமா ஏற்கனவே பொதுமக்களாகிய நாம ஏதாவது ஒரு குறைய அரசுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, புகார் கொடுக்கணும்னா பல இணையதளங்கள் நடைமுறையில இருந்தது. அந்த இணையதளங்கள்ல நம்ம புகார் கொடுத்தோம்னா சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அவங்களே பிரிச்சு அனுப்பி அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இப்ப முதலமைச்சர் உருவாக்கக்கூடிய அந்த சிஎம் ஹெல்ப்லைன்ல என்ன தெரியுமா நடக்குது? நாம தான் தேடி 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 அந்த புகார்களை பதிவு செய்யணும். அது மட்டும் அல்லாம இப்ப நடைமுறையில இப்ப பக்கமா மக்களோட முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லயுமே கல்யாண மண்டபங்களை தேர்ந்தெடுத்து எல்லா அரசு அலுவலர்களையும் அங்க குவிச்சு அங்க வந்து அரசு சேவைகளை செஞ்சு கொடுக்கறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த திட்டங்கள் எதுவுமே முறையாக மக்களுக்கு கொண்டு போய் சேராது. ஏன் அப்படின்னா இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் நடைமுறை இல்லாத காரணத்தால். ஆக Naam Tamilar கட்சி கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை உண்மையாகவே இந்த மக்களுக்கான வளர்ச்சி திட்டம் இருக்க வேண்டுமானால், வளர்ச்சி திட்டம் செயல்பட வேண்டுமானால் சேவை பெறும் உரிமை சட்டத்தையும் தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு 4ஐயும் அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக அரூர் தொகுதி பொறுப்பாளர் இளையராஜா அவர்கள்.